ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஷாப்பிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன ஷாப்பிங் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஆமாங்க, நம்ம ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிள்ளைங்க ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும்ல, உயிர் எடுக்கிறானுங்க. ஸோ பென்சில் வாங்கி கொடு, ஷார்ப்னர் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அனீஷ்பா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறார். அந்த அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஷூ வாங்கணும், ஸோ யூனிஃபார்ம் விக்ரம்க்கு வாங்கணும். ஸோ இதெல்லாம் வாங்குறதுக்காக தான் நம்ம இப்போ கிளம்பிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிற வெயிலுக்கு இந்த பசங்க விடவே மாட்டேன்றாங்க. இன்னும் டைம் இருக்குதுடா போகலாண்டானா, வேண்டாம் வேணாம் இப்பயே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உயிர் எடுக்கிறாங்க. ஓகே சரி, அவங்களுக்கும் நம்ம ஏன் இது பண்ணோம், போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ நானு, வீவா, விக்ரம், அனீஷ் பாப்பா நாலு பேர் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். நம்ம நான் நாலு பேர் கிளம்பிட்டோம். ஹாய் சொல்கிறேன். எதுக்காக போகிறோம்?
துணி எடுக்க.
ஆ சரி ஓகே.
ஷூஸ் துணிலாம்.
சரவணாக்கு வந்துட்டோம். சரவணா ஸ்டோர் மேலே இருக்கிற டாப் மாற்றிக்கினேன், ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி. என்னடா இது கலர் மாற்றி மாற்றி வரால அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ நம்ம எந்த சரவணாக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம் சரவணாக்கு தான் வந்திருக்கிறோம். நீ நான் எப்போ பார்த்தாலும் சரவணா சரவணா சுற்றின்னு இருப்பியா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ எங்களுக்கு இங்கே தான் வாங்கி பழக்கமாயிடுச்சு, வேற எந்த கடைக்கும் நாங்கள் போக மாட்டோம். நீ கைடுறா, நில்லு, ஃபோட்டோ எடுக்கிறேன் நில்லு. ஓகே போகலாமா? ஆ நல்லா இருந்ததா ஃபோட்டோ எடுத்தது? ஃபோட்டோ எடுத்துக்க நாங்கள் நின்னி.
எடுத்துட்டீங்களா? போலாமா?
எப்போ வந்தாலும் அந்த பொம்மை கூட தான் அவருக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ ஆச்சு எடுப்பாங்க. ஹாய் சொல்கிறாரு வீவா.
விளையாடலப்பா, விளையாடல.
மதியமா கிளம்புறேன் நான் வந்துருவேன் சாயந்தரத்துக்குள்ள.
ஆ சரிக்கிரு, அவ்வளோதான் வந்துரு. அனீஷ் பாப்பாவுக்கு வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அவருக்கு எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. பிளாக் செட் ஆயிடுச்சு, இப்போ ஒயிட் தேடிருக்கோம். பார்க்கலாம் எது கிடைக்குதுன்னு. அவங்க கொடுக்குறாங்க.
செட் ஆகுதா?
தள்ளுறா தள்ளுறா.
செட்டு.
செட் ஆயிடுச்சா?
ஹைட் இல்லை.
இந்த ரெடி போடுறா. செருப்பு போடா.
என்ன வாங்கணும்? சுற்றி சுற்றி இவ்வளோ நேரம் வந்து ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. எடுத்து காமிங்களா?
அனீஷ்
எடுத்து காமி.
அனீஷ் பாப்பா ஸ்கூலுக்கே போகல, அவருக்கு ஷூ தான் ஃபர்ஸ்ட் வாங்கி.
ஆமாங்க, இருக்கிற கஷ்டத்துக்கு ஃபீஸ் எல்லாம் வேற வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஷூ விக்ரம்க்கு இது.
விக்ரமுக்கு செப்பல்.
சைஸ் அவன் சைஸ் தான், சிக்ஸ் நம்பர்.
ஆமாம், அப்படியே போய் மேலே போயிட்டு நம்ம எல்லாமே எடுத்துட்டு அப்படியே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். சரவணா கீழே காய்கறி வாங்குறதுக்காக வந்துட்டோம் நம்ம.
செல்வி
கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருக்குது போகிற இடம் ஃபுல்லாகவே.
மசாஜ் பண்றது சீப்புன்றான்.
என்ன நான் பண்ணுறாங்க பாருங்க.
நான் என்ன சொல்லிக்கிறேன், அண்ணாக்கு அண்ணா சொல்லணும்னு சொல்லிக்கிறேன் இல்லையா? வாடா போடா சொல்லக்கூடாது, வாடா போடாலாம் சொல்லக்கூடாது, புரிஞ்சுக்கணா?
பாடி சரவணால் தான் நம்ம நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அதோட இங்கே ரொம்ப மோசமாகுது. க்யூ பாருங்களேன், எவ்வளோ க்யூவாக இருக்குது. எவ்வளோ நேரம் தான் நின்றுக்கிறது தெரியல, கால் தான் வலிக்குது நின்று நின்று. நடுவில் இந்த பசங்க வேற தொல்லை பண்ணிட்டு இருக்குதுங்க. மக்களே, நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடையில் போய் வெறுப்பாயிடுச்சு எங்களுக்கு. எது எடுத்தாலும் செம்ம ரேட்டு. அந்த ரேட் இல்லாமல் ஷூ பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஷூலாம் ஐநூறுரூபா ஆயிடுச்சு, ஐநூறுரூவா ஷூலாம் எட்நூறுபா ஆயிடுச்சு. ஏன்னா இந்தமாரி சீசன் இது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். ஸோ பசங்களுக்கு தேவையான பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கினேன். நான் வீட்டுக்கு கிளம்பி நாங்கள் நேராக வந்துட்டோம். செம்ம ரஷ்ஷு, நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம், நமக்கே டயர்டாயிடுச்சு. ஏன் தான் போகணுன்ற மாரி எங்களுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே நம்ம கடைக்கு வந்து சந்தோஷமாக போவோம். அந்த போகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு சொதப்பல் இருக்கிறது தான் செய்யும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ போயிட்டு நம்ம வந்துட்டோம் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.